Praise the Lord. இந்த நாளிலும் கூட இரண்டு காரியங்களை குறித்து இந்த நாளிலே கர்த்தருக்குள்ளாக நாம் பேச இருக்கிறோம். துதியும் கனம் மகிமை வல்லமையும் ரட்சணியமும் நம் இயேசுவானவர் ஒருவருக்கே. இப்பொழுதும் இதை கேட்கிற அனைவரையும் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பீராக. நீங்கள் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், வீட்டில் வறுமையா இருந்தாலும், இந்த நாளிலே உங்களுக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க காத்திருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். இப்பொழுதும் கலப்பையின் மேல் கை வைத்தவன் பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை என்று நம் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. நாம் கர்த்தருக்கு நாம் ஒரு பொருளையாவது நாம் காணிக்கையாவது கொடுத்து விட்டால் அதை நாம் திரும்பி பார்த்து நாம் கேட்கக்கூடாது. ஏனென்றால் கர்த்தருக்கு அது பிரியமில்லாத காரியம். ஏனென்றால் கர்த்தர் கொடுக்க சொன்னால்தான் நீங்கள் கொடுக்க முடியும். தாயோட பிறந்த தங்கமா இருந்தாலும் நீங்கள் அதை நீங்கள் கொடுக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தர் அவர் உத்தரவு இட்டார் என்றால் நாம் கொடுத்துதான் ஆக வேண்டும். கர்த்தருடைய சித்தம் இல்லாமல் ஒரு தலைமுடியும் கூட கீழே விழுகாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருபோதும் அதை குறித்து கவலைப்படாதீர்கள். அதனுடைய பலன் உங்களுக்கு மிகுதியாயிருக்கும். பரலோகத்திலே உங்களுக்கு மிகுதியாயிருக்கும். நீங்கள் பரலோகத்திலே பொக்கிஷத்தை சேர்த்து வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த பூமியிலும் ஆண்டவர் உங்களை நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். இரண்டாவது காரியமாக லோத்தின் மனைவியை குறித்து நாம் பார்க்கிறோம். சோதோம் கொமோராவிலே பாவங்கள் நிறைந்த போது, கர்த்தருடைய சன்னிதானத்திற்கு அந்த பாவம் எட்டின போது, மூன்று தேவதூதர்கள் வானத்திலிருந்து இறங்கி வந்தார்கள். இந்த சோதோம் கொமோராவில் பாவம் அதிகமாக இருந்ததுனாலே அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திலும் கூட லோத்துக்கு இரண்டு மகள்கள், ஒரு மனைவி, இவங்க நாலு பேரு மட்டும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை ஆக வேண்டும் என்று சொல்லி அந்த மூன்று தேவதூதரும் உங்களுக்கு கண்ணு கெட்டாத தூரத்திலே நீங்க போங்கள் என்று சொல்லும் பொழுது லோத்து, இதோ இந்த சோகார் மலைக்கு நாங்கள் ஓடி போகிறோம், நீங்கள் போன பொழுது இந்த சோதோம் கொமோராவை நாங்கள் அழிக்கப் போகிறோம். தூதர்கள் எச்சரித்தார்கள், நீங்கள் பின்னிட்டு பார்க்காதீர்கள் என்று சொன்ன போதும் கூட அவர்கள் நாலு பேரும் போகிறார்கள். அவர்கள் லோத்தும் இரண்டு மகள்களும் முன்னாடி ஓடி போகிறார்கள். அதுக்கு பின்னாடியே மெதுவாக அந்த லோத்தின் மனைவி பார்த்து இப்படி திரும்பி பின்னிட்டு பார்க்கிறாள். நம்முடைய சொத்து, பொருள்கள், நம்ம வீடு எல்லாம் எப்படி இருக்கிறது, இவ்வளவும் விட்டு விட்டு வந்து விட்டோமே என்று சொல்லி லோத்தின் மனைவி பின்னிட்டு பார்க்கிறாள். அப்படி பார்க்கும் பொழுது அவள் ஆசீர்வாதங்களை இழந்து போனாள் என்று சொல்ல பார்க்கிறோம். இன்றும் அவள் உப்புத்தூணாய் மாறி போனாள் என்று பார்க்கிறோம். ஆமென்.